ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கவுனி அரிசியை வச்சு ஒரு கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம். இந்த கவுனி அரிசி வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. அது இந்த முக்கியமாக இந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, நல்லா அலசிட்டு ஒரு 6-7 தடவை அலசிடணும். அலசிட்டு ஒரு 6 to 8 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் கீழே கொட்டிடக்கூடாது. இங்கே பாருங்கள், அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி வந்து நம்ம இந்த அரிசி வேக வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். அதனால் இந்த தண்ணியை நீங்கள் வந்து கீழே கொட்டிடாதீங்க. இப்போ நான் வந்து இந்த ஒரு கப்பு நிறையா, இந்த கப்பு நிறையா நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்து இந்த இவ்வளோ கப்பு போதும், இது கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு இப்படி நல்லா நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் இல்லையா. இப்போ இதை வந்து என்ன செய்யணும், மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நீங்கள் அரைக்கிறது வந்து ரொம்ப மாவாக அரைச்சிடாதீங்க, குருணை பதத்தில் அரைங்க. குருணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதத்தில் அரைக்கணும். அப்போ தான் கஞ்சி நல்லாயிருக்கும். இதை நல்லா குருணை பதத்தில் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குருணா மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்துட்டு நான் அந்த இது கழுவி வச்சுருந்தாலே அந்த தண்ணி இதில் ஊற்றி இதை நல்லா இப்போ வந்து பாருங்கள், நல்லா கலக்கி வச்சாச்சு. இப்படி குருணா பதத்தில் இருக்கணும். இதை நீங்கள் பிதுக்கி பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா தட்டுப்படும். அப்போ தான் கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம வந்து கலக்கி வச்சிடலாம். கலக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கவுனி அரிசி அரைச்சி வச்ச கவுனி அரிசியை நம்ம இதை ஊற்றி கிண்டணும். இப்போ தான் பபிள்ஸ் வருது. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்க வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த கரைச்சி வச்ச கஞ்சியை வந்து நம்ம இதில் நல்லா ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. நீங்கள் வந்து 4 மடங்கு தண்ணி எடுத்துக்கிறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கஞ்சி வந்து நல்லா வெந்து கட்டியாகும். இப்போ பாருங்கள், இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்கு இல்லையா. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்படியே நல்லா கட்டியாக வந்து கஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும், நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த கவுனி அரிசி வந்து ரொம்ப இதயத்துக்கு நல்லது. ஏன்னா இதில் புரதச்சத்து வந்து நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. இது வாரத்தில் நம்ம 2 முறை வந்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு வாங்கி நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே ரொம்ப நல்லது தான். நல்லா கட்டி ஆகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா தான் கட்டி ஆக போகுது. இப்போ இதை நல்லா கட்டி இங்கே பார்த்தீங்களா, நல்லா பவுல்ஸ் வந்து பாருங்கள், சுற்றிலும் நுரை வந்து நல்லா கட்டி ஆகுது இல்லையா. இந்த சமயத்தில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி கொஞ்சம் ஒரு முடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் உடலுக்கு நல்லது இல்லையா? இந்த தேங்காய் பால் ஊற்றுறதுனால நம்ம கடைசியில் கடலைப்பருப்பு போடலாம். சம்டைம் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றாட்ட நம்ம இது வேகிறப்பயே கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டாலும் அது நல்லது தான். தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. அதனால் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த இறக்குறப்ப இந்த தேங்காய் பால் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கடலைப்பருப்பை போட்டுடலாம். நல்லா கடலைப்பருப்பு காம்பினேஷன் தேங்காய் பாலுக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்லா ரெண்டுமே நல்லா என்ன சொல்கிறது, காலையில் இதை சாப்பிட்டுட்டு கடைக்கெலாம் போகணுன்னா, இல்லைன்னா எங்கேயாவது வெளியில் பிக்னிக் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சம்டைம் வந்து நேரம் ஆயிரும். அப்போ இது கொஞ்சம் உடல் பசி நல்லா தாங்கும். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியில் இந்த தேங்காய் பாலை ஊற்றி இறக்கிற வேண்டியதான். நல்லா வேகுது, நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குது கவுனி அரிசி ஸ்மெல். இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றின உடனே நம்ம என்ன செய்யணும்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் பால் ஒரு மாதிரி ஆயிரும். அது இதாகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தேங்காய் பால் கவுனி அரிசி கஞ்சி ரெடி. நம்ம இப்போ எடுத்து பவுலில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், இவ்வளோ நல்லா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? தேங்காய் பால் கவுனி அரிசி ரொம்பவே உடலுக்கு நல்லது. இதில் கடலைப்பருப்பு இருக்குது, தேங்காய் பால் இருக்குது, அப்புறம் அதை விட முக்கியமான கருப்பு கவுனி அரிசி இருக்குது. இதை சாப்பிடுங்க, ஸ்ட்ரென்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். பாய், see you. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கா? அது சர்வ் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பவுல் பிடிச்சிருக்கா? ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை செய்து பார்த்து எப்படி வந்தது ரெசிபின்றதை சொல்லுங்கள். Okay friends, bye, see you. கவுனி அரிசி கஞ்சி குடிக்கலாம் வாங்க.